Friends, this is Lata. Friends, today I am going to share Dr. APJ Abdul Kalam sir's, our former President of India. Beautiful quotes, friends. If four things are followed, having a great desire, acquired knowledge, hard work and perseverance, then anything can be achieved. So anything can be achieved. எது வேணால் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ 4 விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் எதை வேணால் நீங்கள் சாதிக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ முதல் விஷயம் என்னது? Having a great aim. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்போவுமே உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். அந்த லட்சியம் வந்து உயர்வானதாக இருக்கணும். யார் உங்களை பார்த்து சிரித்தாலும் பரவாயில்ல, யார் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலுமே உங்களுடைய லட்சியம் வந்து உயர்வான லட்சியமாக இருந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்களுடைய வெற்றின்றது நிச்சயம் அப்படின்றது தான். ஸோ முதல் விஷயம் என்னென்னா ஹேவிங் அ கிரேட் எய்ம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா அக்வயர்ட் நாலேஜ். நாலேஜ்னால் அறிவை நாம் எப்போவுமே வளர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம தினமும் புக்ஸு படிக்கிறோம், இல்லை அது சம்மந்தப்பட்ட நம்ம முயற்சிகள் எடுத்து நம்ம ரிசர்ச் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து நம்மளுடைய அறிவை வந்து நம்ம வளர்த்துக்கணும். முதல் விஷயம் என்னது? Having a great aim. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு லட்சியம் இருக்கணும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய எய்ம் வந்து உண்மையிலேயே பெருசாக இருக்க சமயத்தில் நாம் அதுக்கான நாலேஜ், அறிவை நம்ம தேடிக்கிறோம். மூணாவது என்னென்னா ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்னால் என்னென்னா இரவு பகல் பார்க்காத நாம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இடையில நாம் விட்டுடக்கூடாது, தொடர்ந்து நம்ம போராடிட்டு இருக்கணும். அதுக்காக நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நாலாவது விஷயம் என்ன? இது எல்லாத்த விட ரொம்ப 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 பெருசு என்னென்னா Perseverence. பெர்சிவியரன்ஸ்னால் என்னென்னா விடாமுயற்சி. விடாமுயற்சி வந்து எப்படி இருக்கணும்? சில சமயம் நம்ம என்ன நினைப்போம், இன்றைக்கி நம்ம நினச்சது நடக்கலையா, சரி நம்ம பரவாயில்ல விட்டுடலாம், இனிமேட்டு நம்ம என்றைக்குமே ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற எண்ணம் எல்லார் மனசுலையுமே இருக்கும். நம்மளுக்கு வந்து உயர்வான எண்ணங்கள் இருந்தாலும் சரி, நம்ம லட்சியம் பெருசாக இருந்தாலும் சரி, அதுக்கான நம்ம அறிவை தேடி கண்டுபிடிச்சி நம்ம தினம் தினம் படிச்சுட்டு இருந்தாலும் தொடர்ந்து நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க்குனா என்னென்னா நம்ம வந்து நம்மளுக்கு சரியாக தூக்கம் இல்லாத, சரியாக சாப்பாடு இல்லாத, சரியான நேரத்துக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வசதிகளுமே நம்ம செஞ்சுக்காம அதுக்காக நம்ம தொடர்ந்து நம்ம போராடும் போதும் அதுதான் நம்ம ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறோம். கடின உழைப்பு. அதுக்காக நம்ம நிறைய உழைப்பை வந்து நம்ம கொட்டுறோம். அப்படி கொட்டினா கூட நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படின்னா தொடர்ந்து வந்து நம்ம எப்போவுமே வாழ்க்கையில் Perseverence என்னென்னா தொடர் முயற்சி. தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி நம்ம தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ இந்த கோட் வந்து உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலுமே சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய குறிக்கோள்கள் இருக்கும். குறிக்கோள் இல்லாத மனுஷன் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் எழுந்து நம்ம பொழுது விடியும் பொழுது நமக்கு கடவுள் ஆயுசு கொடுத்துருந்தாருன்னா பொழுது விடியும் இல்லையா? அந்த பொழுது விடியும் போது அந்த நாள் பொழுதுக்காக நாம் உழைக்கணும், அதை சாப்பிடணும். எல்லார் முன்னாடியும் நம்ம தலை நிமிர்ந்து வாழணும் இல்லையா? முக்கியமாக நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க, நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்க, நம்மளை பார்த்து கேவலமாக நினைக்கிறவங்க, இவங்க எல்லார் முன்னாடியும் நம்ம வாழ்ந்து காமிக்கணும். அடுத்தது வந்து நாம் இந்த உலகத்தில் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பிறந்திருக்கோம். இந்த உலகம் நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. அந்த நல்ல விஷயங்களை நாம் உலகத்துக்கு நிச்சயமாக நம்ம திருப்பி கொடுக்கணும். நம்ம இறந்து போகிறதுக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பயனுள்ள விஷயமா நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே வந்து போராட்டங்கள், கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இல்லாத கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைன்றது ஒருத்தருக்கு கூட கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருமே எப்படி போராடுறாங்கன்னா Perseverence அந்த வார்த்தை வந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே உதவும். தொடர் உழைப்பு, விடாமுயற்சி. ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பாருங்கள், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு. ஸோ நம்ம வந்து விடாமுயற்சி, முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. முயற்சினா என்னென்னா, நாம் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறோம், இது நம்மளுக்கு வருமா வராதான்னு. அடுத்த டைம் முயற்சி பண்ணி பார்க்குறோம், அதுக்கு அடுத்தடுத்த டைம் நம்ம முயற்சி பண்ணி பார்க்குறோம், தோற்று போயிடுறோம். அப்போ அதுக்கு பேர் முயற்சி. விடாமுயற்சி அப்படின்றது என்னென்னா, நாம் தொடர்ந்து வெற்றி அடையிற வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது பேர் தான் விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சினா எப்படிப்பட்டதுன்னா, யாருமே நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, நம்மளை சுற்றி குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகளை நம்ம தலையில் போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து உழைச்சிட்டே இருக்கோம், ஆனால் அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. எந்த பக்கம் போனாலும் தோல்விகள் தான். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நம்மளுக்கு வெற்றிகள் கிடைக்கல.
நல்ல திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது, நேர்மை இருக்குது, சத்தியம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஆனாலும் நம்மளால் ஜெயிக்க முடியல. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ந்து அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். தொடர்ந்து விடாமுயற்சியோடு நம்ம போராடிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றின்றது கிடைக்கும். ஸோ போராட்டத்தை கண்டு கஷ்டத்தை கண்டு துவண்டு விழுந்துடாமல் தொடர்ந்து நீங்கள் போராடிட்டே இருங்க. ஏன்னா இந்த கோட் வந்து dr apj abdulkalam sir சொன்னது. இந்த கோட் dr apj abdulkalam sir சொன்னது, if four things are followed, hard work, perseverance, having a great aim, acquired knowledge. முதல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கணும். அதுக்காக அறிவை நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும், உழைக்கணும். அதுக்கப்புறம் இது மூணுமே இருந்தால் கூட விடாமுயற்சியோடு நம்ம சந்திக்கணும். So perseverance is most important amongst all. So எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இவ ரொம்ப அடம் பிடிப்பான்னு சொல்லுவாங்க, அடம் பிடிச்சே சாதிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அடம் பிடிக்கிறது அப்படின்றது நிச்சயமாக இருக்கணும். இது ஏன் என்னால் முடியாது, நான் ஏன் இதில் ஜெயிக்க மாட்டேன், நான் ஏன் இதில் அடிக்கடி நான் தோற்று போகிறேன், இதில் நான் தோற்று போகிறதுக்கு நான் என்கிட்ட என்ன பண்ணால் நான் இந்த முயற்சியில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்றது. ஸோ வெற்றி பெற்றவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வறுமை முக்கியமாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் நிறைய இருக்கும். சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, போட்டுக்க துணி இருக்காது, சாப்பிட சாப்பாடு இருக்காது. உணவு, உடை, இருப்பிடம் அத்தியாவசிய தேவைக்கே பல போராட்டங்களை தான் தாங்கிட்டு வருவாங்க. ஆனாலும் அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை அவங்க உலகத்துக்கே கொடுத்துட்டு போகிறாங்க. எப்படி அது? காரணம் என்னன்னா விடாமுயற்சி. சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தவர் தான் dr apj abdulkalam sir. அந்த ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடின்ற இடத்துல எந்த ஒரு வசதிகளும் இல்லாமல் அட்வான்ஸ்டு லெவல் சயின்ஸ்லாம் எதுவுமே வளராமல் இருந்த அந்த காலத்திலேயே இன்றைக்கு வானுயர பறக்கிற ஏவுகணைகள், செயற்கைக்கோள்கள், உலகத்துக்கே சவால் விடக்கூடிய மிகப்பெரிய சாதனைகளை இன்றைக்கு அறிவியல் துறையில் நிகழ்த்தி விண்வெளியில் சாதிச்சு நம்மளுடைய நாட்டுக்கும் நம்மளுடைய ஊருக்கும் பெருமை சேர்த்து கொடுத்தவர் தான் dr apj abdulkalam sir. So அவர் சொல்லியிருக்காருன்னா இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ நான் சொல்கிற இடம் எப்படின்றது உங்களுடைய முகத்துக்கு எப்படி தெரியுன்றது எனக்கு தெரியல. உண்மையிலேயே வந்து நல்லா நம்ம எப்படி எனக்கு எடுத்து சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நான் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் dr apj abdulkalam sir கோட்னால நிச்சயமாக கிடைக்கும் நான் விரும்புகிறேன். If four things are followed, having great aim, acquired knowledge, perseverance, hard work.
If anything can be achieved. If four things are followed, having a great aim, acquired knowledge, hard work, perseverance, then anything can be achieved. உங்களுடைய உயர்ந்த நோக்கம், உங்களுடைய கல்வி, அதை வளர்த்துக்கான ஒரு திறமை, கடின உழைப்பு, விடாமுயற்சி, இந்த நாலுமே இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. dr apj abdulkalam sir அவங்க வெற்றி பெற்றவர்கள், அவங்க சொன்னது. ஸோ தொடர்ந்து முன்னேறுங்க, ஜெயிச்சிடுவீங்க. Thank you friends. இது லதா. நம்ம சேனல் வந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய கமெண்ட் எழுதுங்க. ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் நான் சொல்லணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ நிச்சயமாக அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் friends. Thank you. Have a great day.